நியாயாதிபதிகள் ஒன்றாம் அதிகாரம் புத்திரர் கர்த்தரை நோக்கி எதிர்த்து யுத்தம் பண்ணும்படி எங்களில் யார் முதல் முதல் எழுந்து புறப்பட வேண்டும் என்று கேட்டார்கள் அதற்கு கர்த்தர் யூதா எழுந்து புறப்பட கடவன் இதோ அந்த தேசத்தை அவன் கையிலே ஒப்பு கொடுத்தேன் என்றார் அப்பொழுது யூதா தன் சகோதரன் ஆகிய சிமியோனை நோக்கி நாம் காணானியரோடு யுத்தம் பண்ண நீ என் சுதந்திர பங்கு வீதத்தில் என்னோட கூட எழுந்து வா உன் சுதந்திர பங்கு வீதத்தில் நானும் உன்னோடு கூட வருவேன் என்றான் அப்படியே சிமியோன் கூட போனான் யூதா எழுந்து போனபோது கர்த்தர் காணானியரையும் பெரிசியரையும் அவர்கள் கையிலே ஒப்புக்கொடுத்தார் அவர்கள் பேசி கிளே பதினாயிரம் பேரை வெட்டினார்கள் பேசி கிளே அதோனி பேசேக்கை கண்டு அவனோடு யுத்தம் பண்ணி காணானியரையும் பெரிசியரையும் வெட்டினார்கள் அதோனி பேசே ஓடி போகையில் அவனை பின்தொடர்ந்து பிடித்து அவன் கை கால்களின் பெருவிரல்களை தரித்து போட்டார்கள் அப்பொழுது அதோனி பேசிக் எழுபது ராஜாக்கள் கை கால்களின் பெருவிரல்கள் தரிக்கப்பட்டவர்களாய் என் மேஜையின் கீழ் விழுந்ததை பொறுக்கி தின்றார்கள் நான் எப்படி செய்தேனோ அப்படியே தேவன் எனக்கும் செய்து சரி கட்டினார் என்றான் அவனை எருசலேமுக்கு கொண்டு போனார்கள் அங்கே அவன் செத்து போனான் யூதாவின் புத்திரர் எருசலேமின் மேல் யுத்தம் பண்ணி அதை பிடித்து அதில் உள்ளவர்களை பட்டய கருக்கினால் வெட்டி பட்டணத்தை அக்கினிக்கு இரையாக்கி விட்டார்கள் பின்பு யூதாவின் புத்திரர் மலை தேசத்திலேயும் தெற்கேயும் பள்ளத்தாக்குகளிலேயும் குடியிருக்கிற காணானியரோடு யுத்தம் பண்ண புறப்பட்டு போனார்கள் அப்படி யூதா கோத்திரத்தார் எபிரோனிலே குடியிருக்கிற காணானியருக்கு என்பவர்களை வெட்டி போட்டான் முற்காலத்தில் அந்த எபிரோனுக்கு கீரியா தர்பா என்று பேர் அங்கே இருந்து தெபீரின் குடிகளுக்கு விரோதமாய் போனார்கள் முற்காலத்தில் தெபீருக்கு கீரியா செப்பேர் என்று பேர் அப்பொழுது காலே கீரியாத் செப்பேரை சங்காரம் பண்ணி பிடிக்கிறவனுக்கு என் ஆகிய அக்சாரை விவாகம் பண்ணி கொடுப்பேன் என்றான் அப்பொழுது புடிய தம்பியாகிய கேனாசின் குமாரன் ஒத்னி ஏலாதை பிடித்தான் ஆகையால் தன் குமாரத்தி ஆகிய அக்ஸாலை அவனுக்கு விவாகம் பண்ணி கொடுத்தான் அவள் புறப்படுகையில் என் தகப்பனிடத்தில் ஒரு வயல்வெளியை கேட்க வேண்டும் என்று அவனிடத்தில் உத்தரவு பெற்றுக்கொண்டு கழுதையின் மேலிருந்து இறங்கினாள் காலே பவளை நோக்கி உனக்கு என்ன தர வேண்டும் என்றான் அப்பொழுது எனக்கு ஒரு ஆசீர்வாதம் தர வேண்டும் வறட்சியான நிலத்தை எனக்கு தந்தீர் நீர்ப்பாய்ச்சலான நிலங்களையும் எனக்கு தர வேண்டும் என்றாள் அப்பொழுது காலிப் மேற்புறத்திலும் கீழ்ப்புறத்திலும் அவளுக்கு நீர்ப்பாய்ச்சலான நிலங்களை யூதாவின் தெற்கே இருக்கிற யூதாவின் வனாந்திரத்துக்கு வந்து ஜனங்களோடி குடியேறினார்கள் யூதா தன் சகோதரனாகிய சிமியோனோடும் கூட போனான் அவர்கள் சீபாத்தில் குடியிருக்கிற காணானியரை முறிய அடித்து அதை சங்காரம் பண்ணி அந்த பட்டணத்திற்கு ஒருமா என்று பேரிட்டார்கள் யூதா காசாவையும் அதன் எல்லையையும் அஸ்கலோனையும் அதன் எல்லையையும் எக்ரோனையும் அதன் எல்லையையும் பிடித்தான் கர்த்தர் யூதாவோடி கூட இருந்ததால் மலைதேசத்தாரை துரத்திவிட்டார்கள் பள்ளத்தாக்கின் குடிகளுக்கு இருப்பு ரதங்கள் இருந்தபடியினால் அவர்களை துரத்தக்கூடாமற் போயிற்று மோசி சொன்னபடியே எபிரோனை காலைபுக்கு கொடுத்தார்கள் அவன் அதில் இருந்த ஏனாக்கின் மூன்று குமாரரையும் துரத்திவிட்டான் பெனியமின் புத்திரர் எருசலேமில் குடியிருந்த எபூசியரையும் துரத்திவிடவில்லை கூட எருசலேமில் குடியிருக்கிறார்கள் யோசிப்பின் குடும்பத்தாரும் பெத்தியலுக்கு விரோதமாய் போனார்கள் கர்த்தர் அவர்களோட கூட இருந்தார் யோசிப்பின் புத்திரர் பெத்தியலை வேவு பாட்க ஆட்களை அனுப்பினார்கள் முன்னே அந்த பட்டணத்திற்கு லூஸ் என்று பேர் அந்த வேவுகாரர் பட்டணத்தில் இருந்து புறப்பட்டு வருகிற ஒரு மனுஷனை கண்டு பட்டணத்திற்குள் பிரவேசிக்கும் வழியை எங்களுக்கு காண்பி உனக்கு தயை செய்வோம் என்றார்கள் அப்படியே பட்டணத்திற்குள் பிரவேசிக்கும் வழியை அவர்களுக்கு காண்பித்தான் அப்பொழுது அவர்கள் வந்து பட்டணத்தில் உள்ளவர்களை பட்டய பட்டயக்கருக்கினால் வெட்டி அந்த மனுஷனையும் அவன் குடும்பத்தாரையும் விட்டுவிட்டார்கள் அப்பொழுது அந்த மனுஷன் ஏத்தியரின் தேசத்திற்கு போய் ஒரு பட்டணத்தை கட்டி அதற்கு லூஸ் என்று பேரிட்டான் அதுதான் இந்நாள் மட்டும் அதின் பேர் மனாசி கொத்திரத்தார் பெட்சையான் பட்டணத்தாரையும் அதற்கடுத்த ஊர்களின் மனுஷரையும் தானாக் பட்டணத்தாரையும் அதற்கடுத்த ஊர்களின் மனுஷரையும் தோரின் குடிகளையும் அதற்கு அடுத்த ஊர்களின் மனுஷரையும் இப்ளையாம் பட்டணத்தாரையும் அதற்கு அடுத்த ஊர்களின் மனுஷரையும் மெகிதோவின் குடிகளையும் அதற்கு அடுத்த ஊர்களின் மனுஷரையும் துரத்திவிடவில்லை கானானியர் அந்த தேசத்திலே தானே குடியிருக்க வேண்டும் என்று இருந்தார்கள் இஸ்ரவேலர் பலத்த போது காணானியரை முற்றிலும் விடாமல் பகுதி கட்ட பண்ணினார்கள் இப்ராஹிம் கோத்திரத்தார் கேசீரிலே குடியிருந்த காணானியரையும் துரத்திவிடவில்லை ஆகையால் கானானியர் கேசீரில் அவர்கள் நடுவே குடியிருந்தார்கள் சிபிலோன் கோத்திரத்தார் கித்ரோனின் குடிகளையும் நாகலோனின் குடிகளையும் துரத்திவிடவில்லை ஆகையால் கானானியர் அவர்கள் நடுவே குடியிருந்து பகுதி கட்டுகிறவர்கள் ஆனார்கள் ஆசீர் கொத்திடத்தார் அக்கோவின் குடிகளையும் சீதோனின் குடிகளையும் அக்லாப் அக்சிப் எல்பா பட்டணங்களின் குடிகளையும் துரத்திவிடவில்லை ஆசிரியர் தேசத்தின் குடிகளாகிய காணானியரின் நடுவே குடியிருந்தார்கள் அவர்களை அவர்கள் துரத்திவிடவில்லை நப்தலி கோத்திரத்தார் பெட்சிமேஷின் குடிகளையும் பெத்தநாத்தின் குடிகளையும் துரத்திவிடாமல் தேசத்தின் குடிகளாகிய காணானியரின் நடுவே குடியிருந்தார்கள் பெட்சிமேஷ் பெத்தாநாத் பட்டணங்களின் குடிகள் அவர்களுக்கு பகுதி கட்டுகிறவர்கள் ஆனார்கள் எமோரியர் தான் பள்ளத்தாக்கில் இறங்க ஒட்டாமல் மலை தேசத்திற்கு போகும்படி நெருக்கினார்கள் எமோரியர் ஏரிஸ் மலைகளிலும் குடியிருக்க வேண்டும் என்று இருந்தார்கள் ஆனாலும் யோசிப்பின் குடும்பத்தாரின் கை பலத்தபடியினால் அவர்களுக்கு பகுதி கட்டுகிறவர்கள் ஆனார்கள் இமோரியரின் எல்லை அக்கராபீமுக்கு போகிற மேடு தொடங்கி அதற்கு அப்புறமும் போயிற்று